Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு ரூபா கடன் கூட இருக்கக்கூடாது அப்படின்னா குலதெய்வத்திற்கு இந்த இரண்டு எளிய பொருட்களை வாங்கி கொடுத்தாலே போதும். அது என்ன பொருள், எப்படி முறையாக வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தர் வாழ்விலும் கடன் அப்படிங்கிறது தன்னோட உழைப்பையும் வருமானத்தையும் உறிஞ்சக்கூடிய ஒன்று தான் கடன். கடன் நம்ம எவ்வளோதான் உழைச்சி உழைச்சி கட்டினாலும் கடன் பலருக்குமே முழுமையாக அடையவே அடையாது. எவ்வளோதான் நான் கட்டணும்னு நான் முயற்சி பண்ணுறேன், கடன் கட்டி அடையிற நேரத்தில் வேற ஒரு பிரச்சனை வந்துடுது, திருப்பி கடன் வாங்குற சூழ்நிலை வருது அப்படின்ட்டு கடன்கிறது அவங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்டவங்க கட்டாயம் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு இந்த எளிய இரண்டு பொருட்களை வாரம் ஒரு முறை கோவிலுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாலே போதும், கண்டிப்பாக உங்கள் கடன் விரைவில் அடையும். அப்பேற்பட்ட எளிய அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தாமரை, வெண் தாமரை, மற்றொன்று குங்குமம். குலதெய்வத்திற்கு வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் அடைகிறதுக்கு மிகவும் உகந்த நாளாகவே கருதப்படுகின்றது. அப்பேற்பட்ட செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை இல்லை உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு எப்போ உங்களால் போக முடியுமோ அப்போ இந்த இரண்டு பொருட்கள் தாமரை மற்றும் குங்குமத்தை கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்திற்கு கொடுத்து தாமரை இதழ்களால், அதாவது தாமரையில் ஒவ்வொரு இதழ்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதால் அர்ச்சனை செய்யணும். அடுத்தது குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். இப்படி தொடர்ந்து செய்து வரும்போது கட்டாயம் உங்கள் கடன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரூபா கடன் கூட உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவ்வளோ விரைவில் உங்கள் கடன் அனைத்துமே அடைஞ்சிரும். அடுத்து கடன் வாங்குற சூழ்நிலையும் வரவே வராது. இப்போ பலருக்குமே மிகப்பெரிய கேள்வி, வாரம் ஒரு முறை குலதெய்வ கோவிலில் கொண்டு போய் இதை கொடுக்கணுமா? வாரம் வாரம் எங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது, எங்கள் குலதெய்வம் மிக தொலைவில் இருக்குது, எங்களால் வாரம் ஒரு முறை உங் குலதெய்வத்திற்கு இந்த இரண்டு பொருட்கள் கொடுக்க முடியாது, நாங்கள் என்ன செய்வது? கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் எந்த பெருந்தெய்வத்தின் வடிவம் என நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அவங்க நெற்றியில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு பட்டை போட்டிருந்தாங்களோ இல்லை ஆண் தெய்வங்களுக்கு நாமமோ பட்டையோ இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வம் பட்டை போட்டிருந்தா அது சிவனின் அம்சமாகவும், நாமம் போட்டிருந்தா அது விஷ்ணுவின் அம்சமாகவும் கருதப்படுகின்றது. அந்த பெருந்தெய்வத்தின் அம்சம்தான் உங்களோட குலதெய்வம். அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே எந்த கோவில்கள் இருக்கோ உங்கள் குலதெய்வத்தின் அம்சமாக, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா என்னோட குலதெய்வம் அம்மன் அப்படின்னா நான் இங்கே அருகில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நான் வந்து வெண் தாமரையும் குங்குமத்தாலும் என் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிண்டு, அம்மா எனக்கு கடன் ஒன்றுமே இருக்கக்கூடாது, என் கடன்லாம் சீக்கிரம் அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நான் அந்த கோவிலில் போய் என் குலதெய்வமாக அவங்கள பாவித்து அவங்களுக்கு அர்ச்சனைகள் செய்யும் செய்து வரும்போது, வாரம் வாரம் நான் செஞ்சுக்கிட்டே வரும்போது கட்டாயம் எனக்கு கடன் அடைந்தது. உங்களுக்கும் நீங்களும் இதே போல் செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கும் கடன்கிறது விரைவில் அடையும். ஒரு தாமரை தான் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் அது உங்கள் வசதிக்கேற்ப ஒரு தாமரையாவது வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தி ஒரு தாமரை, ஐம்பத்தி ஒரு தாமரைகளில் தாராளமாக நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். செய்து அதற்கு பிறகு குங்குமத்தால் மறக்காமல் குங்குமத்தாலும் அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை மிச்சத்தை கொஞ்சமாக பிரசாதமாக வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு தினமும் நெற்றியில் இட்டு பாருங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கட்டாயம் உங்கள் கடன்கிறது அடைஞ்சிரும். அடைந்து முடிந்த பிறகு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் எப்போ போகிறீங்களோ, இல்லை பாதி கடன் அடைஞ்சிருச்சு அப்படின்னாலும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு பாக்கியம் வருது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போகும்போதும் இந்த வெண் தாமரையும் குங்குமமும் கையோடு எடுத்துகிட்டு போய் உங்கள் குலதெய்வத்திற்கு அர்ச்சனை செய்து வாங்க. கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரூபா கடன் கூட இருக்கவே இருக்காது. மிக மிக எளிய பரிகாரம், அனைவராலும் செய்யக்கூடிய பரிகாரம், அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். எல்லாராலையும் நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக கை மேலே பலன் கொடுக்கும். இப்போ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள், இந்த பரிகாரத்தில் நான் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா இது போல் செஞ்சுட்டு எனக்கு இந்த மாதிரி நடக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதற்காக தான் இதை தெளிவாக நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ரொம்ப கூட்டமாக இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தாமரையால் உங்களால் பொறுமையாக அர்ச்சனை அப்படிங்கிறது செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தாமரையும் குங்குமமும் கொடுத்தாலும் அவங்க எப்பயாவது அர்ச்சனை பண்ணும்போது அதை நீங்கள் எடுத்துக்குவாங்களே தவிர உங்கள் பொருட்களாக அந்த நேரத்தில் அர்ச்சனை அப்படிங்கிறது செய்யவே மாட்டாங்க. அதனால கூட்டம் கம்மியாக உள்ள நேரத்துலையோ இல்லை கூட்டம் கம்மியாக இருக்கிற கோவில்கள்லையோ நீங்கள் போய் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நேரத்துலையே செவ்வாய்க்கிழமை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துலேயே உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி பிரசாதத்தை கொடுப்பாங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிற கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா தாமரைப்பூ கொடுத்தீங்கன்னா பூக்களோட பத்தோட பதினொன்னா அப்படியே போட்டுருவாங்க. அவங்க கூட்ட நெரிசலில் உங்களுக்காக தனியாக அர்ச்சனை பண்ண முடியாது அவங்களால. அதனால கூட்டம் கம்மியாக இருக்கிறது இல்லை அந்த கூட்ட நெரிசலாக உள்ள கோயிலே எப்போ கூட்டம் கம்மியாக இருக்குமோ அப்போ அங்கே உள்ள பூசாரிகிட்ட கேட்டு இந்த இரண்டு பொருட்கள் வாங்கிட்டு போய் உங் அருகில் உள்ள கோயிலுக்கு கொடுங்க. கட்டாயம் உங்கள் கடன் அடைந்த பிறகு நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு இந்த இரண்டு பொருட்களை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.